அனைவருக்கும் அடியேன் சரவணனின் ஆத்ம வணக்கம். நம்மளுடைய வாழ்க்கை ஒளிமயமா இருக்கணும். அப்ப நம்மளுடைய உள் உணர்வு நிலை பிரகாசமாய் ஒளிவிடணும். நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறதுக்கும் இந்த உணர்வுக்கும் என்ன தொடர்பு? உணர்வை எப்படி ஒளிமயமா மாத்துறது, பிரகாசமாய் மாத்துறது அப்படின்னா, எல்லாமே இந்த செவி வரதான் நமக்கு ஒரு சொல்லா கேட்குறோம். ஒருத்தங்க திட்டுறாங்க, இல்லை நம்மளை புகழ்றாங்க அப்படின்னாலும் செவி வரதான் நமக்கு அந்த சொல்லாகப்பட்டது ஒரு சொல் வடிவில் இருக்கு. அது என்ன மொழியா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, ஹிந்தியா இருந்தாலும் இங்கிலீஷா இருந்தாலும் எந்த மொழியா இருந்தாலும் காதளவுல தான் நமக்கு வார்த்தைகளா இருக்கு, அது சொல் வடிவில் இருக்கு. உள்நிலைக்குள்ள போகும்போது அது உணர்வா தான் நமக்கு மாறும். இப்ப நம்மளை ஒருத்த புகழ்ந்து பேசியிருக்காங்கன்னா இந்த வார்த்தை உள்ள போகும்போது அது என்ன உணர்வா மாறுதுன்னா சந்தோஷமான உணர்வா மாறுது. இப்ப நம்மளை ஒருத்தங்க திட்டிருக்காங்க அப்படின்னா அது வார்த்தையாவே நம்ம நேரடியா நமக்குள்ள போறதில்லை. அதுவுமே செவியை தாண்டி நமக்குள்ள பயணிக்கும் போது உணர்வா தான் உள்ள போகுது. அப்ப நம்மளை ஒருத்தர் திட்டிருக்காங்க அப்படின்னா நமக்கு கோப உணர்வா இல்லை ஒரு வெறுப்புணர்வா நமக்கு உள்ள அது பதியப்படுது. அப்ப உள்நிலைக்குள்ள இது உணர்வா தான் உள்ள வாங்குது. வெளிவிடும் போதும் கூட நாம எப்படி அதை முதல் தொடக்கம் எப்படி இருக்கு அப்படின்னா உணர்வா தான் அது முதல்ல வெளிப்படும். பிறர் மேல நாம் அன்பு செய்யும் போதா இருக்கட்டும், கருணையா இருக்கட்டும், பாசம், ஒரு உதவி செய்யும் போது முதல்ல உணர்வு, இது பாசிட்டிவ் எனர்ஜின்னு சொல்லக்கூடிய இந்த நல்ல உணர்வுகள் முதல்ல தோன்றும் போது இது வெளியில செயலா மாறும்போது அன்பாகவும் கருணையாகவும் பிறருக்கு உதவி செய்யக்கூடியதாகவும் மாறுது. இப்போ கோபங்கிறதும் ஒரு வகை உணர்வு தான். வெளியில வார்த்தை அதுக்கு பேர் கோபம்னு வச்சிருக்கோம், எழுத்து வடிவத்துல கொடுத்துருக்கோம். ஆனா உள்ள அது ஒரு உணர்வா தான் நமக்கு முதல் தொடங்குது.
அதே மாதிரி வெறுப்புங்கிறதும் ஒரு உணர்வாக தான் நமக்கு உள்ள தொடங்குது. அப்போ உள்ள நமக்கு உணர்வா முதல்ல தொடங்கி, முதல் ஒரு செடி விதை முளைக்கிறது உணர்வா முளைச்சு அது வெளியில செயலா மாறுது. அப்ப கோபங்கிறது ஒரு உணர்வு, வெறுப்புங்கிறது ஒரு உணர்வு, ஆனா அதே நேரத்தில் அன்புங்கிறதும் ஒரு உணர்வு, கருணைங்கிறது ஒரு உணர்வு. அப்ப ரெண்டு விதமான உணர்வுகள் நம்ம உள்ளிருந்து வெளிப்படுத்துறோம், வெளியிலிருந்து உள்வாங்குறோம். புறத்து நிலையில அதுக்கு என்ன பேர்கள் இருந்தாலும் உள்நிலையில உணர்வா இருக்கு. ஆனா அந்த உணர்வுக்கும் மாற்றங்கள் இருக்கு. கோப உணர்வு ஒரு மாதிரியா இருக்கு, அது உடம்புல ஒரு மாதிரியான ரியாக்ஷன் கொடுக்குது. அப்ப உள்ள நெருப்பு எரியுது. ஆனா அன்பா இருக்கும்போது உள்ள மகிழ்ச்சியா இருக்குது, சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கு. அப்ப இந்த ரெண்டு உணர்வுக்குமே வித்தியாசம் இருக்கு. கோபங்கிறது நெகட்டிவ் உணர்வா இருக்கு, அன்புங்கிறது பாசிட்டிவ் நல்ல உணர்வா இருக்கு. அப்ப நமக்குள்ள எந்த உணர்வை வெளிப்படுத்தாம அதை தள்ளி வைக்கணும். கோப உணர்வுகளையும் வெறுப்பு உணர்வுகளையும் நாம தள்ளி வச்சுட்டு அன்பு கருணைங்கிற உணர்வை நாம உள்ளிருந்து வெளியே கொண்டு வரணும். எல்லாமே உள்ள இருந்து உணர்வா வெளியில வரும்போது இந்த அன்பு கருணைங்கிற உணர்வை நாம கொஞ்சம் கொஞ்சமா வளர்த்து இதை வெளியில மக்களுக்கு, நம்மளை சார்ந்தவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் அதனால பயன்படுவாங்க இல்லையா? ஒருத்த மேல அன்பு செலுத்தினா அவங்கள்ட்ட இருந்து நம்ம நன்மை எதிர்பார்க்கலாம். ஒருத்த மேல கோபத்தையே நம்ம வெறுப்புணர்வை காமிச்சு கொடுப்போம் அப்படின்னா அவங்கள்ட்ட ஒரு நாளைக்கு நமக்கு அதே உணர்வு தான் திருப்பி நமக்கு கிடைக்கும். அப்ப இது ரெண்டையுமே நமக்குள்ள உணர்வா இருந்து வெளிப்படும் போது முதல்ல நம்மளுடைய உணர்வை சரிப்படுத்தும், உள்ளுணர்வை சரிப்படுத்தும். உள்ளுணர்வை எப்பவும் சொல்ற மாதிரிதான், ஒரே நிலை தான். உள்ளுணர்வை நாம அமைதியா உட்கார்ந்து கவனிக்க ஆரம்பிக்கணும். இப்ப ரெண்டுமே உணர்வா தான் வெளிப்படுது. இந்த ரெண்டு உணர்வுல அன்பு கருணைங்கிற உணர்வை நாம வெளியில கொண்டு வரணும். அப்ப இந்த உணர்வுகளை நாம உயிரோட்டமாகவும் ஒளி ஓட்டமாகவும் பிரகாசமாகவும் நாம வெளிப்படுத்தும் போது நமக்கும் அதாவது அந்த செயலுக்கு தகுந்தமான ஒரு விளைவுகளை தான் நாமளும் அனுபவிப்போம். அப்ப நல்ல உணர்வுகளை நாம வெளிப்படுத்தினா நம்மளுடைய வாழ்க்கையும் ஒளிமயமா, அன்பா, சுபிட்சமா இருக்கும். அப்ப நம்ம நல்ல உணர்வுகளை வெளிப்படுத்தும்.
இன்னைக்கு உணர்வுகளை பற்றி இந்த காணொலியில் பேசியிருக்கோம். மற்றும் ஒரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அடியேன் சரவணனி ஆத்ம வணக்கம்.